வணக்கம் மக்களே. ashwin உக்கு கிடைச்ச ஜாக்பாட், அடிலைட் சம்பவத்தை மறக்காத கம்பீர், அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில ரவிச்சந்திரன் ashwin பிளேயிங் லெவன்ல இடம் பிடிச்சிருக்காரு. இதோட பின்னணியில பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் உடனான பதினஞ்சு நிமிட சந்திப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்திற்கான இந்திய அணியில சுழல்பந்து வீச்சாளர் ashwin இடம்பெற்று இருந்த போது அவருக்கு முதல் டெஸ்ட் போட்டியில பிளேயிங் லெவன்ல வாய்ப்பு கிடைக்கல. ஆஸ்திரேலிய மண்ணுல சுழல்பந்து வீச்சுக்கு பெருசா வேலை இருக்காது அப்படின்றதுனால இன்னொரு சுழல்பந்து வீச்சாளர் மற்றும் ஆல்ரவுண்டரான வாஷிங்டன் சுந்தர் அணியில இடம்பெற்றிருந்தாரு. வாஷிங்டன் சுந்தர் பேட்டிங்லயும் ஓரளவு ரன் சேர்ப்பாரு அப்படின்றதுனால அவரு அணியில இடம் பிடிச்சிருந்தாரு. அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னாடி ஒரு பயிற்சி ஆட்டம் நடந்துச்சு. அதுலயும் ashwin உக்கு வாய்ப்பு கொடுக்கல. ஒரு ஓவர் கூட அவரு பந்து வீசல. அதை அடுத்து ashwin உக்கு இந்த தொடர்ல ஒரு போட்டியில கூட பிளேயிங் லெவல்ல வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சாங்க. இந்த நிலையில ashwin அதிரடியா ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில சேர்க்கப்பட்டாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் ashwin உக்கு இடையே நடந்த ஒரு சம்பவம் தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்திய அணி அடிலைட் மைதானத்துல பயிற்சியில ஈடுபட்டு இருந்தாங்க. அப்போ கேப்டன் rohit sharma மற்றும் பயிற்சியாளர் கம்பீர் இவங்க ரெண்டு பேரும் நீண்ட நேர விவாதத்துல ஈடுபட்டு இருந்தாங்க. அந்த விவாதம் முடிஞ்சு கௌதம் கம்பீர் ashwin கிட்ட தான் டைரக்டா வந்தாரு. ashwinோட தோள் மேல கை போட்ட கம்பீர் அவரோட பதினஞ்சு நிமிஷம் தீவிரமா பேசியிருப்பாரு. அதோட முடிவுல ashwin நேரா பேட்டிங் பயிற்சியில ஈடுபட போனாரு. இந்த நிலையில தான் வாஷிங்டன் சுந்தர் அணியில இருந்து நீக்கப்பட்டு ashwin பிளேயிங் லெவன்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. ஏன் குறிப்பா ashwinஐ விளையாட வைக்கணும் அப்படின்றத பத்தி இந்திய அணி வட்டாரத்துல சில தகவல்களும் கிடைச்சிருக்கு. அடிலைட் மைதானத்துல ashwin மூணு போட்டியில விளையாடி பதினாறு விக்கெட்களை வீழ்த்தியிருக்காரு. அவரோட சராசரி ஒரு ஓவருக்கு ரெண்டு புள்ளி அறுபத்தி நாலு அப்படின்றதா இருந்திருக்கு. இது ரொம்பவே சிறப்பான பந்து வீச்சு செயல்பாடு அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்திரேலியாவுல ashwin ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத நிலையில அடிலைட் மைதானத்துல மட்டும் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. அதோட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அடிலைட் மைதானத்துல நடந்த பகலிரவு டெஸ்ட் போட்டியில இந்திய அணி முப்பத்தி ஆறு ரனுக்கு ஆல் அவுட் ஆகி பெரிய தோல்வி அடைஞ்ச நிலையில அந்த போட்டியில இந்திய அணி முதல் இன்னிங்ஸ்ல நாற்பத்தி மூணு ரன்கள் முன்னிலை பெற்று இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் ashwin தான். அந்த போட்டியில ashwin முதல் இன்னிங்ஸ்ல நாலு விக்கெட்டை வீழ்த்தியிருப்பாரு. இதையெல்லாம் கருத்துல வச்சுதான் ashwinஐ பிளேயிங் லெவல்ல சேர்த்திருக்காங்க. ashwin தனக்கு கிடைச்ச வாய்ப்பை நல்லாவே பயன்படுத்தியிருக்காரு. ஏன்னா இந்தியாவோட முதல் இன்னிங்ஸ்ல இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு இருபத்தி ரெண்டு ரன்களை குவிச்சிருப்பாரு. jaiswal டக் அவுட், கோலி ஏழு ரன்கள், rohit sharma மூணு ரன்கள், இப்படி சிறப்பா விளையாடக்கூடிய பேட்டர்கள் எல்லாம் கைவிரிச்ச நிலையில ராகுல் முப்பத்தி ஏழு ரன்களும், கில் முப்பத்தி ஒரு ரன்களும், பண்ட் இருபத்தி ஒரு ரன்களும், நிதிஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன்களும், ashwin இருபத்தி ரெண்டு ரன்களும் எடுத்திருப்பாங்க. ஒட்டுமொத்தமா இந்திய அணி முதல் இன்னிங்ஸோட முடிவுல நூத்தி எண்பது ரன்கள் எடுத்திருப்பாங்க. நிதிஷ் ரெட்டியோட பார்ட்னர்ஷிப் அமைச்சு ashwin சிறப்பாவே ஆடியிருப்பாரு. ashwinஐ பிளேயிங் லெவன்ல கொண்டு வந்தது ரொம்பவே சரியான முடிவு அப்படின்றத ashwin தன்னோட பேட்டிங் மூலியமா நிரூபிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.